Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ரோல் வச்சு ஒரு மார்க்கெட் ஒயர் பேஸ்கெட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் ரோஸ் கலரில் 2 ரோல் எடுத்திருக்கேன். சாண்டல் கலரில் வந்து ஒரு ரோல் தான் எடுத்திருக்கேன். டோட்டலாக வந்து நம்ம 3 ரோல் எடுத்து இந்த பேஸ்கெட் வந்து போடலாம். இந்த கூடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா base வந்து நம்ம நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்க்கு எப்படி போடுவோமோ அது போல் போட்டுட்டு ஹைட்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா crosscut basket போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம இந்த பேஸ்கெட் வந்து போடலாம். இது நல்லா பெரிய பேஸ்கெட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் மார்க்கெட் யூஸ்க்கு ரொம்ப கரெக்டான பேஸ்கெட்டாக இருக்கும். ஓகேவா? இது எப்படி போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு base போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த 2 ரோஸ் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஹைட்டில் மட்டும்தான் இந்த சாண்டில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போது ஒரு ரோஸ் கலர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வந்து டோட்டலாக வந்து 28 ஒயர் கட் பண்ணணும். சரிங்களா? 28 ஒயரு 10 அடியில் கட் பண்ணணும். எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போது ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ரோஸ் கலர் ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல இப்படி பிடிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. சரிங்களா? 10 அடியில் டோட்டலாக ரோஸ் கலரில் மட்டும் வந்து நம்ம 28 ஒயர் கட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஒரு ரோல் பிரிச்சுட்டு கட் பண்ணிக்கோங்க. பேலன்ஸை வந்து அடுத்த ரோஸ் கலர் ரோலில் வந்து நீங்கள் பிரித்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது போல் நம்ம பேஸ்கெட் வந்து போடும் பொழுது நம்ம crosscut கூட எப்போதும் நம்ம போடுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ரா ஒயர் வந்து மேலே ஒரு சைடு நிறையா இருக்கும், ஒரு சைடு வந்து கம்மியாக இருக்கும். பட் இது போல் போடும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒயர் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. ஸோ இப்போ ஒரு ஒயர் கட் பண்ணிட்டேன். இதையே வச்சு அடுத்தடுத்த ஒயர் கட் பண்ணிக்கலாம். டோட்டலாக வந்து நம்ம 28 ஒயர் கட் பண்ணணும். நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஒயர்ஸ் வந்து கட் பண்ணிட்டேன். 28 ஒயரு 10 அடியில் கட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு ரோலில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 24 ஒயர் வந்துச்சு. 10 அடியில் நான் எடுத்திருக்க ரோலில் பார்த்தீங்கன்னா 24 ஒயரு 10 அடியில் ஒரு ரோலில் கட் பண்ணேன். பேலன்ஸ் 4 ஒயர் மட்டும் வந்து இன்னொரு ரோல் நான் பிரிச்சுக்கிட்டேன். அந்த ரோலில் வந்து நம்ம base போட வச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா இன்னொரு ரோஸ் கலர் ரோலு, அது வந்து base போட வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இது base ஃபுல்லாகவே நம்ம வந்து ஒரே கலர் தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 10 அடியில் இருக்கிற ஒரு ஒயரை வந்து மடக்கிக்கோங்க. எப்போதும் நம்ம நார்மல் not போடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஒயர் வந்து 10 அடிங்கிறதுனால நல்லா பெரிய ஒயராக இருக்கும். மடக்கிக்கிறேன். இப்போது 10 அடியில் இந்த ஒயரை வந்து ஈக்குவலாக மடிச்சிட்டோம். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர்னால் நம்ம ரோலில் இருக்கு இல்லைங்களா அந்த ஒயரு. இப்போ ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேலில் வந்துட்டு 1 2 3 4 4.5, கரெக்டாக 4.5 அடி எடுத்து மடக்கிக்கோங்க. நம்ம எப்போதும் ஈக்குவலாக மடித்து ஒரு விரல் சின்னதாக இது பண்ணுவோம். இது வந்து base வந்து நல்லா அகலமாக போட போகிறதுனால நம்ம வந்துட்டு 4.5 அடியில் ரன்னிங் ஒயரை மடக்கிக்கணும். இப்போது இதை வச்சு நம்ம நாட் போடணும். இப்போ மடக்கின ஒயர் வந்து அடியில் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நார்மல் நாட்டு, சரிங்களா? எப்போதும் போடுறோம். base வந்து நம்ம ஸ்டார்ட்டில் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா இது போல் மடக்கிக்கணும். மற்றபடி நம்ம எப்போதும் base போடுவோம் இல்லைங்களா, அதே போல் தான் நம்ம போட போகிறோம். இப்போ மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இல்லை அப்படின்னா சரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்த ஒயர் எடுத்துக்கோங்க. அதையும் வந்து ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. 10 அடியில் கட் பண்ண ஒயரு அதை வந்து இந்த ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக மடிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் இந்த ரன்னிங் ஒயரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 28 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 ஒயர் நான் ஜாயின் பண்ணிட்டேன். டோட்டலாக நம்ம 28 ஒயர் கட் பண்ணியிருக்கோம். அதில் 2 ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். இன்னும் 26 ஒயர் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே இந்த ரன்னிங் ஒயர், அதாவது 4.5 அடியில் மடக்கி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ரன்னிங் ஒயரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம். நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஒவ்வொரு நாட்டு போட்டதுக்கப்புறம் மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நமக்கு ஈக்குவலாக இருக்கணும், சரிங்களா? இப்போ நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒயர் வேறு ரொம்ப பெருசாக இருக்குது இல்லைங்களா, ஸோ நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு 28 ஒயரையும் இந்த ரன்னிங் ஒயரில் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது இந்த சைடில் இருக்குது இல்லைங்களா ஒயரு, அதாவது 4.5 அடியில் நம்ம மடக்கணும் இல்லைங்களா, அதை அளவாக வச்சு ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு லைனுக்கு கட் பண்ணி விட்டுறலாம். base வந்து நம்ம டோட்டலாக வந்து 16 லைன் போட போகிறோம் சேம் கலர்லேயே, ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு லைனு முடிச்சாச்சு. இப்போது இந்த ஒயரே அளந்து எடுத்துக்கோங்க. சைடில் இருக்கு இல்லைங்களா 4.5 அடி ஒயரு, அதே அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இடத்த மடக்கிடுங்க. மடக்கிட்டு ஃபஸ்ட்டு நாட்டு போட்டுருங்க. இந்த ஒயரில் வந்து ஃபஸ்ட்டு not போட்டதுக்கப்புறம் சைடில் இருக்கிற ஒயரை வந்து நாட் போட்டு வச்சிடலாம். ஏன்னா சேம் கலரில் இருக்கிறதுனால நம்ம வந்து நாட் போட்டுறணும். போடலை அப்படின்னா நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். base ஃபுல்லாகவே ஒரே கலரில் தான் நம்ம பின்ன போகிறோம் இல்லைங்களா, அதனால்.
சரியா? இப்போது இந்த ஒயரை வந்து ஒரு முடிச்சு போட்டுடலாம். இது போல் ஒரு முடிச்சு போட்டு வச்சுருங்க. இப்போது நம்ம ரெண்டாவது லைனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து நம்மளோட நடு லைனு. டோட்டலாக வந்து நம்ம 16 லைன் போடணும் இல்லைங்களா? 16 லைனில் ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா 7 லைன் போடணும், இந்த சைடு வந்து 8 லைன் போடணும். நடு லைனோட சேர்த்து நமக்கு வந்து டோட்டலாக வந்து 16 லைன் வந்துடும். இப்போ நான் ரெண்டாவது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு லைன் ஃபுல்லாக பின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது இல்லைங்களா ஒயரு, நம்ம 4.5 அடி நம்ம மடக்கின அளவே வந்து கட் பண்ணி விட்டோம்ல ரன்னிங் ஒயரு, இதை அளவாக வச்சு ஃபஸ்ட்டு லைன் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ சரியா, ஒயர் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ வீடியோவில் வந்து பின்னுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? நாட்ஸ் வந்து நல்லா டைட்டாக போடுங்க. நான் போட்டிருக்கிறத தாண்டி நீங்கள் வந்து இன்னுமே நல்லா டைட்டாக போடுங்க. அப்போ கூட வந்து நல்ல ஸ்ட்ராங்கான பேஸ்கெட்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு செகண்ட் லைன் பின்னிட்டேன். சைடில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை அளந்து அதையும் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். செகண்ட் லைனுக்கும் ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நாட்ஸ் வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போது இது நடு லைனு, நடு லைனுக்கு இந்த சைடு ஒரு லைன் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது இந்த ஒயர் கட் பண்ணதுக்கப்புறம் இதுதான் இந்த சைடு நடு லைனு. ஸோ இதுலேயும் வந்து ஒரு முடிச்சு போட்டுருங்க. கண்டிப்பாக ரெண்டு சைடுமே நீங்கள் போட்டுருங்க. நம்ம வந்து சேம் கலர்லேயே வந்து base போடுறதுனால நீங்கள் வந்து நாட் போட்டுருங்க. இப்போது நம்ம ரெண்டு லைன் போட்டாச்சு. சரிங்களா? இது வந்து நடு லைனு, இந்த சைடு ஒரு லைன் போட்டாச்சு. சரிங்களா? இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்துட்டு நம்ம நடு லைனுக்கும் ஒரு சைடு வந்து 7 லைனும் இன்னொரு சைடு வந்து 8 லைனும் பின்னணும். இப்போ ஒரு லைன் வந்து நான் போட்டிருக்கேன். இன்னும் இந்த சைடு வந்துட்டு 6 லைன் பின்னணும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 8 லைன் பின்னணும். சரிங்களா? இப்போ நான் வந்து base வந்து ஃபுல்லாகவே வந்து பின்னிட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த சைடு இன்னும் 6 லைன் பின்னிட்டு ஒரு சைடு நமக்கு வந்து முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சைடு 8 லைன் நான் பின்ன போகிறேன். ஓகேங்களா? ரெண்டு சைடும் முடிச்சு வந்து கம்பல்சரி போட்டுருங்க. ஏன்னா base same கலருங்கிறதுனால மாறிடும். சரிங்களா? இப்போ நான் வந்து base வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இதுதான் வந்து நம்மளோட நடு லைனு. நம்ம வந்து நாட் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? ரெண்டு சைடுமே நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஸோ இந்த முடிச்சு போட்டிருக்கிறது தான் நம்மளோட நடு லைனு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 லைன் வந்து இந்த பக்கம் இருக்குது. அதே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா 8 லைன் இருக்கும். இது வந்து நடு லைனு. இந்த சைடு 1 2 3 4 5 6 7 8, 8 லைன். அதாவது இந்த சைடு 8 லைனும் இந்த சைடு 7 லைனும் நடு லைனோட சேர்த்து டோட்டலாக வந்து 16 லைன் இருக்குது. base வந்து நமக்கு 16 லைனு நல்லா அகலமாக இருக்கும். சரிங்களா?
இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஹைட்டில் பின்ன ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பேஸுக்கு வந்து ரோஸ் கலர் எடுத்தோம். ஹைட்டில் பின்னுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் கலர் எடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ சாண்டில் கலர் ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போது 1 2 3 4 4 4 நாட்டாக நம்ம வந்து பிரித்து இந்த சாண்டில் கலர் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்துக்கலாம். சாண்டில் கலர் ஒயரை அளந்துக்கோங்க. இந்த இடத்துல முடியுது. ஸோ இந்த இடத்த அப்படியே மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு 4 முடிச்சுக்கு இந்த 1 2 3 4 முடிச்சுக்கு இந்த சாண்டில் கலர் ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதோட வந்து நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். சரிங்களா? 4 ஒயர் ஜாயின் பண்ணிவிட்டு அதோட கட் பண்ணி விட்டுருவோம். இதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாகவே நம்ம வந்து 4 4 நாட்டுக்கு வந்து இந்த சாண்டில் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். இது வந்து 1, அடுத்து 2, நல்ல நாட் வந்து டைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்து மூணாவது நாட்டில் இந்த சாண்டில் கலர் ஒயரு ஜாயின் பண்ணுறேன். அதாவது ரன்னிங் ஒயராக வச்சுக்கோங்க. 4 நாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், 4 நாட்டு போட்டாச்சா? இப்போது இந்த கடைசியாக இருக்குல்ல அந்த ரோஸ் கலர் ஒயரு, இதை அளவாக வச்சு இந்த சாண்டில் கலரை நம்ம கட் பண்ணி விட்டுறோம். சரிங்களா? இப்போ 4 நாட்டுக்கு சாண்டில் கலரு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த 4 நாட்டுக்கும் சாண்டில் கலர் வந்து ஜாயின் பண்ணணும். அதே போல் இந்த ரோஸ் கலர் ஒயர் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து சாண்டில் கலரை வச்சு அளந்துக்கோங்க. எங்கே முடியுதோ அப்படியே மடக்கிட்டு இப்போது 1 2 3 4 4 நாட்டுக்கு வந்து இந்த சாண்டல் கலர் ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். அதே போல் 4 நாட்டுக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த இருக்குது இல்லைங்களா, இந்த ரோஸ் கலர் ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுறணும். சரிங்களா? இந்த அளவுக்கு சாண்டல் கலரை கட் பண்ணி விட்டுட்டு திரும்ப இந்த 4 நாட்டுக்கு 4 4 நாட்டுக்காக ஜாயின் பண்ணணும். ஒரு சுற்று ஃபுல்லாகவே இதே போல் நம்ம ஜாயின் பண்ணிட்டு வரணும். நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சுற்று ஃபுல்லாகவே சாண்டில் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். 4 4 முடிச்சுக்கு வந்துட்டு ஜாயின் பண்ணி கட் பண்ணி விட்டாச்சு. நம்ம base போட்டு முடித்தோடனே இந்த நடு லைனுக்குன்னு ஒரு முடிச்சு போட்டிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து அவுத்து விட்டுருங்க. சரிங்களா? base போட்டோன்னே அவுத்து விட்டுருங்க. ரெண்டு சைடுமே போட்டிருப்போம். அது ஆனால் base போட்டு முடித்தோன்னே அவுத்து விடுங்க. அதுக்கு இடையில வந்து அவுந்தா கூட திரும்ப வந்து அந்த முடிச்சை வந்து கரெக்டாக போட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே எப்படி பின்னுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்னரில் வந்து இந்த சைட்லேருந்து ஒரு சாண்டில் கலர் ஒயர் வந்திருக்கும், இந்த பக்கம்லேருந்து சாண்டில் கலர் ஒயர் வந்திருக்கும். இந்த இடத்துல வந்து 4 கார்னர்லேயும் வந்து ஒரு முடிச்சு போடணும். ஓகேவா? base போட்டதுக்கப்புறம் இந்த 4 கார்னர்லேயும் நம்ம என்ன கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணமோ அந்த நாட் வர்றது போல் போட்டுருங்க. 4 கார்னர்லேயும் போட்டதுக்கப்புறம் இடையில வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ 4 சைடு நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ 4 கார்னரும் நான் வந்துட்டு சாண்டில் கலர் not வர்றது போல் போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த இருக்குது இல்லைங்களா, இந்த 4 நாட்லேருந்து வர சாண்டல் கலர் ஒயரையும் இந்த 4 நாட்லேருந்து வர சாண்டல் கலர் ஒயரையும் வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு நாட்டு நம்ம போடணும். இது வந்து ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும் இந்த நாட்டு. சரிங்களா? சரியா? இது போல் போடுங்க. இது போல் ஒவ்வொரு இடத்துலையும் நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துலையும் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு 4 நாட்டுக்கும் இடையில நம்ம ஜாயின் பண்ண இந்த சாண்டலும் இந்த சாண்டலும் மீட்டாக, இந்த சைட்லேருந்து வந்த சாண்டில் கலரையும் இந்த சைட்லேருந்து வந்த சாண்டில் கலரும் இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துலையும் நம்ம ஒரு நாட் போட்டுடணும். ஒரு சுற்று ஃபுல்லாக வந்து இது போல் போட்டுடணும். இப்போ பாருங்கள், 2 ஒயரு சாண்டில் கலர் ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம வந்து முடிச்சு போட்டுட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல நான் போட்டு காட்டுறேன். இப்போ இதில் வந்துட்டு 4 ரோஸ் கலர் ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த 2 ஒயரும் பக்கம் பக்கமாக இருக்கும். இந்த பக்கம் பக்கமாக இருக்கிற 2 ஒயரையும் வச்சு ஒரு நாட் போடலாம். சரிங்களா? பக்கம் பக்கமாக இருக்கிற 2 ஒயர் வச்சு நாட் போட்டாச்சு. அதே போல் இந்த 2 பக்கம் பக்கமாக இருக்கிற ரோஸ் கலர் ஒயரை நாட் போட்டுக்கலாம். சரியா? இப்போது இதுலேருந்தும் ஒரு ரோஸ் கலர் ஒயர் வரும், இந்த பக்கத்துலேருந்தும் ரோஸ் கலர் ஒயர் வரும். ஸோ இது ரெண்டையும் வந்து கிராஸாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம போட போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கிராஸாக தான் போட போகிறோம். ஓகேங்களா? இது போல் நமக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாண்டில் கலரும் இந்த ரோஸ் கலரும் கிராஸாக இருக்கும். ஸோ இதுக்கும் இதுக்கும் ஒரு நாட்டு. சரிங்களா? இப்போது இந்த சாண்டிலும் இந்த ரோஸும் கிராஸாக கிடைக்கும். இதுலேயும் ஒரு நாட்டு.
ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாண்டலும் இந்த ரோஸும் ஒரு கிராஸாக கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு நாட்டு, இதுக்கப்புறம் இந்த ரோஸும் சாண்டலும் போடணும். கடைசியாக வந்து சாண்டலும் சாண்டலும் இந்த இடத்துல வரும், அதுலேயும் ஒரு நாட் போட்டுக்கணும். இப்போ 4 ஒயரு ரோஸ் கலரில் இருக்குது இல்லைங்களா நடுவில். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக இது போல் தான் நம்ம போடணும். இப்போ ஒரு இடம் நான் போட்டிருக்கேன், அதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். சரிங்களா? இது போல் நமக்கு கிடைக்கும். இதே இந்த சாண்டலுக்கு இடையில இது போல் நமக்கு வந்து கிடைக்கணும். அது போல் ஒரு சுற்று ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். போட்டுட்டு அதுக்கு மேலே எல்லாமே நம்ம கிராஸ் கிராஸாக இருக்கிற இடம் இப்போயுமே நம்ம கிராஸ் கிராஸாக தான் போடுறோம். பட் பேசிக்கில் ஒரு ஸ்டெப் மட்டும் நம்ம இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே கிராஸ் கிராஸாக வந்து நம்ம போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த base வந்து எனக்கு நல்லா ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னா base முடித்தோடனே நீங்கள் வந்துட்டு தென்னங்குச்சி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அடியில் சொருகலாம். பட் நம்ம நாட்டே வந்து ஸ்ட்ராங்காக போட்டோம் அப்படின்னா base வந்து நல்லாவே ஸ்டிஃபாக இருக்கும். சரிங்களா? நான் ஒரு சுற்று ஃபுல்லாகவே இது போல் நான் வந்து போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்து நான் இது போல் பின்னிட்டேன். சரிங்களா? 3 நாட்டு வந்து வருது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மிக்ஸ்டு நாட்டு, இங்கே வந்து சாண்டில் கலர் நாட்டு வர்றது போல் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிட்டேன். இதுக்கு மேலே எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் கிராஸாக இருக்கும். நம்ம அதில் வந்து பின்ன வேண்டியதான். பக்கம் பக்கமாக எந்த நாட்டும் வராது, எல்லாமே கிராஸ் நாட்டு தான். சரிங்களா? எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி பின்ன ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பின்னிட்டு இருக்கலாம். கிராஸாக தான். இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஒரு இடம் மட்டும் பின்னி காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு we shape இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இடையில இன்னொரு வி ஷேப்பில் நமக்கு இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் மாதிரி நமக்கு பாக்ஸ் கிடைக்கும். அது போல் நம்ம பின்ன வேண்டியது தான். ஹைட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதே பேட்டர்னில் தான் வந்து பின்னணும். பார்த்திங்கன்னா இது போல் நமக்கு வரும். 4 ரோஸ் கலர் நாட்டு, அதை சுற்றி வந்து நமக்கு மிக்ஸ்டு நாட்டும் ஒரு சாண்டில் கலர் நாட்லேயும் முடிகிறது போல் இருக்கும்.
இது வந்து ரொம்ப சீக்கிரம் பின்னிடலாம். நம்ம நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்டை விட இது சீக்கிரம் பின்னிடலாம். base பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பின்னிருக்கோம். ஹைட்டில் வந்து நம்ம crosscut கூட பேசிக்காகவே நம்ம வந்து ஈஸியாக பின்னுறது போல் தான் இருக்கும். ஸோ அதே போல் நம்ம பின்னிட வேண்டியது தான். ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து நான் பாதி தூரம் வரைக்கும் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். ஏன்னா வந்து ஒயர் நிறையா இருக்குது. நான் வந்து ஃபுல்லாக பின்னல, கொஞ்சம் பாதி தூரம் வரைக்கும் நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எது போல் நமக்கு டிசைன் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா நாட்டெல்லாம் வந்து நல்லா டைட்டாக போடுங்க, சரிங்களா? இப்போ இது போல் வரும். இப்போ ரெண்டு we shape டிசைனுக்கு இடையில இது போல் நமக்கு வரும். ஒவ்வொரு இதுலேயும் அப்படி தான் அப்படியே ஹைட் வந்து நமக்கு ஏறிக்கிட்டே வரும். ஓகேங்களா? இப்போ இதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் வரும். அதே போல் நம்ம பின்ன வேண்டியது தான். ஓகே, நான் கொஞ்சம் தூரம் வரைக்கும் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இப்போ பாருங்க, பேஸ்கெட்க்கு வந்து நான் இந்த அளவு பின்னியிருக்கேன். ஹைட் வந்திருக்கு. நான் வந்துட்டு இந்த ஒரு ஒயர் எடுத்தோம் அப்படின்னா அப்படி கிராஸாக இருக்குது இல்லைங்களா, அப்படி பின்னுறோம் அப்படின்னா அதை வந்து அப்படியே ஹைட்டு வரைக்கும் பின்னி அப்படியே கொண்டு வந்து அது போல் பின்னணுன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் நாட் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாண்டில் கலர் ஒயரை வச்சே இவ்வளோ தூரம் ஹைட் ஏற்றுறது. அது போல் பின்னும் பொழுது நமக்கு வந்து சீக்கிரம் பின்னிடலாம். crosscut கூட நம்ம அப்படி தானே பின்னுவோம், அதே மாடல்லே வந்து நம்ம பின்னணுன்னா ஈஸியாக பின்னிடலாம், சரிங்களா? இந்த அளவு நமக்கு வந்திருக்கு. நான் இதுக்கு மேலே ஹைட்டு ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? நல்லா பெரிய பேஸ்கெட்டாக நமக்கு வரும். இப்போ பாருங்க, கூடைக்கு வந்து ஹைட்டு ஃபுல்லாகவே நான் பின்னிட்டேன். இந்த அளவு நமக்கு ஹைட் வந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சொருக வேண்டியது தான், சரிங்களா? நமக்கு இந்த அளவு ஹைட்டில் வந்திருக்கு. அதாவது இந்த ஒயிட் கலர் not இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி வர்றது போல் ஹைட்டில் பாருங்கள், இது போல் முடிகிறது போல் எனக்கு வந்திருக்கு. இதோட வந்து ஒயர்லாம் வந்து சின்னதாகிடுச்சு. ஸோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடக்கி தான் வந்து சொருக போகிறேன், சரிங்களா? இப்போ எப்படி சொருகிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த நாட் இருக்குது. இப்போது இந்த நாட் இருக்குது இல்லைங்களா, இதில் ரெண்டு ஒயர் வருது. இதுக்கு நேராக கீழே இருக்க நாட்டில் அப்படியே இந்த நாட்டை அப்படியே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த சைடு ரைட் சைடு வர்ற ஒயரை ரைட் சைடும், லெஃப்ட் சைடு வர்ற ஒயரை லெஃப்ட் சைடுமா சொருக்கி விட்டுருங்க. அதே போல் இந்த சைடும் சொருகி விட்டுருங்க. ஒரு 4-5 முடிச்சுக்கு சொருகி விட்டுருங்க. சொருகும் பொழுது ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடங்கி வரும். நான் இப்போ ஃபுல்லாகவே வந்து சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது போல் ஒரு 4-5 லைனுக்கு வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும்.
இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ஒயர்ஸ் எல்லாமே உள்ளுக்குள்ளே சொருகி எக்ஸ்ட்ரா ஒயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்ல பெரிய பேஸ்கெட்டாகவே வந்திருக்கு. இது மார்க்கெட் யூஸுக்கு வந்து சரியான அளவாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ நான் அடுத்த வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து 3 ரோல் தான், அது போக நமக்கு வந்து ஒயர் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. சாண்டில் கலர் பொறுத்த வரைக்கும் இந்த அளவு இருக்குது, ரோஸ் வந்து இந்த அளவு இருக்குது. நான் வந்து சுற்றி வைக்கலை, சும்மாவே வச்சுருக்கேன். ஏன்னா ஹேண்டிலுக்கு நம்ம எடுத்துக்க தானே போகிறோம் அப்படிங்கிறதுனால. சாண்டில் வந்து நிறையா இருந்ததுனால நான் சுற்றி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஹேண்டில் போடுறதுக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த பேஸ்கெட் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஹேண்டில் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். 3 ரோல் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஸ்கெட் வந்து ஃபுல்லாகவே நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா பேலன்ஸும் நமக்கு இந்த அளவு ஒயர் இருக்கிறதுனால ஹேண்டிலுமே நம்ம தாராளமாக போட்டுடலாம். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் கம்மியாகவும் ஒயர் பேலன்ஸ் இருக்கலாம், இல்லை அதிகமாக கூட இருக்கலாம். சரிங்களா? நீங்கள் எடுக்கிற ஒயரோட அடர்த்தியை பொறுத்து மாறும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.